JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: "வெண்மை எனப்படுவது யாதெனின் ஒண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு" இதனுடைய விளக்கம் என்னவெனில், ஒருவன் தன்னைத்தானே அறிவுடையவனாக மதித்து கொள்ளும் ஆணவத்திற்கு பெயர்தான் அறியாமை எனப்படும். வேதவசனத்தில் இயேசு தெய்வம் இப்படியாய் சொன்னார்: "தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான்". சிந்தனைக்கு: தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் பெருமை பாராட்டாமல் உம்மை மாத்திரமே மேன்மைப்படுத்தி உயர்வை பெற்றுக்கொள்ளவும், ஆணவமற்ற வாழ்க்கை வாழ்ந்து உம்மை மட்டும் மகிமைப்படுத்தவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.